ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவிக்கு ஏற்பட்ட பாலியல் சீண்டல் வன்புணர்வு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கையில் எடுத்து ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தி வழக்கறிஞர் சார்பாக மகளிரணி வழக்கறிஞர் அங்கே மனு செய்த காரணத்தினால்தான் இன்றைக்கு நீதிமன்றத்தின் நேரடி கண்காணிப்பில் இந்த வழக்கு இன்றைக்கு நடைபெற்று வருகின்றது. இங்கே கமிஷனராக இருக்கக்கூடிய சென்னை மாநகர காவல்துறை கமிஷனருக்கு எதற்காக நீதிமன்றமே கண்டன குரலும் நடவடிக்கை எடுக்க வேண்டும்? ஒரு சாதாரணமாக முதல் தகவல் அறிக்கை எஃப் ஐ ஆர் இவர்கள் வேண்டுமென்றே வெளியிட்டு லீக் செய்து மற்றவர்கள் எடுக்கக்கூடிய சூழலை உருவாக்கியதும் எங்களுடைய ஒரே கேள்வி, யார் அந்த சார், யார் அந்த சாரை காப்பாற்றுவதற்காக என்பதற்கும் ஒரு முதலமைச்சர், மாநிலத்தை ஆளுகின்ற முதலமைச்சர் சட்டமன்றத்திலேயே அந்த குற்றவாளியை அவன் திமுகவின் உறுப்பினர் அல்ல, திமுகவின் அனுதாபி என்று சொன்ன ஒரு வெட்கங்கெட்ட முதலமைச்சரை கண்டித்தும் தான் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம். ஆவுடையார் கோவிலில் ஆவுடையார் கோவிலில் ஒரு செவிலியர் அவருடைய அந்தரங்க புகைப்படத்தை எடுத்து பத்து லட்சம் கொடுக்க வேண்டும், இருபது லட்சம் கொடுக்க வேண்டும் என்று மிரட்டி அவர்கள் விஷம் உண்டு தன் வாழ்க்கையை முடித்துக் கொள்ளக்கூடிய நிலையிலும் அங்கே வாய்கிழிய பேசுகின்ற சட்டத்துறை அமைச்சர் அந்த வழக்கை கையிலே வைத்துக் கொண்டு எஃப் ஐ ஆர் போட வேண்டாம், நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என்பதும் சட்டத்துறை அமைச்சர் மானங்கெட்டத்தனமாக ஒரு மனிதாபிமானமே இல்லாமல் ஞானசேகரன் எங்கள் கட்சியின் உறுப்பினர் அல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வரைதான் அவர் மீது வழக்கு, அதற்கு பின்பு வழக்கே இல்லை என்று மிக பெருமையாக சொல்லக்கூடியதும், அமைச்சர்கள் அவர்கள் வீட்டிற்கு போய் பிரியாணி சாப்பிடுவதும் அடைக்கலம் கொடுப்பதும், இங்கே போதை பொருளின் ஒரு தாதாவாக இருக்கக்கூடிய சாதிக் பாட்சாவுடன் போட்டோ எடுத்துக் கொள்ளும் அமைச்சர்களும் முதலமைச்சர்களும், இப்படியாக பெண்களுக்கு விரோதமான, மக்களுக்கு விரோதமான சட்டம் ஒழுங்கு நேர்த்தி இல்லாத நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆட்சி. யார் அந்த சார் என்று கேட்டால் அதை அவர்களுக்கு பதில் சொல்லாமல் இன்றைக்கு இது போன்ற ஒரு அமைச்சர் அருவருக்கத்தக்க வகையிலே பேசிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த சபையில் சபாநாயகர் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றார். சபாநாயகர் அவர்களே, உங்களை நாங்கள் விமர்சனம் செய்யக்கூடாது. ஆனால் உங்களை அரசியல் ரீதியாக சில விஷயங்களை உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் மாங்கொல்லையில் நடந்த ஒரு கோர சம்பவம், ஆதி திராவிடர்களுக்கு நடந்த அந்த குற்றுயிரும் குலையுயிருமாக திமுக ஆட்சியிலே நடந்த அந்த படுகொலையில் இதற்கு முழு முழு காரணம் கருணாநிதியும் அவருடைய ஆட்சியும் என்று நீங்கள் சொன்னதை நாங்கள் யாரும் மறக்கவில்லை. ஆகவே கூட்டு குடும்பமாக போதை பொருள்களும் பெண்களுக்கு பாலியல் வன்புருவமும் வன்புணர்வும் சீ அவர்களுக்கு சீண்டலும் கொடுக்கக்கூடிய உங்களுக்கு நீங்கள் அடைக்கலம் கொடுக்கக்கூடிய திமுக ஆட்சியே உங்களை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.